ஒரு காட்டில் ஒரு சிங்கம் கம்பீரமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சு. அங்கே இருக்க மிருகங்களும் அதை ஒரு ராஜாவாக ஏற்றுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. இதை பிடிக்காத ஒரு நரி கூட்டங்கள் எப்படியாவது இந்த ராஜாவை காலி பண்ணணும்னு பிளான் பண்ணிச்சு. இந்த சிங்கத்தை நேராக மோதி ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்ச இந்த நரிகள் இவனோட கோபத்தை வச்சே இவனை அழிக்கணும்னு ஒரு திட்டம் போட்டுச்சு. நரிகள்லாம் சேர்ந்து அந்த சிங்கத்துக்கிட்ட போய், இங்கே ஒரு புது ராஜா வந்திருக்கான், அவன் உங்களை மாதிரியே இருக்கான், அவன் நான் தான் ராஜான்னு சொல்கிறான்னு அந்த சிங்கத்துக்கிட்ட போய் சொல்லிச்சு. இதை கேட்ட அந்த சிங்கம் எங்கே அந்த சிங்கம்னு கேட்டுச்சு. வாங்க உங்களை நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லி அந்த நரி தந்திரமாக கூட்டிகிட்டு போய் ஒரு கிணத்தை காமிச்சிச்சு. சிங்கம் எட்டி பார்க்கும்போது அதோட உருவம் தண்ணிக்குள்ளே தெரிஞ்சிச்சு. அந்த நேரத்தில் அங்கிருந்த நரிகள் இதுதான் அந்த ராஜா என்று சொன்னது. கேட்ட சிங்கம் ஆவேசத்தில் குதிச்சு அதை பிடிக்க முயற்சி செஞ்சிச்சு. கிணத்துக்குள்ளே விழுந்த சிங்கம் வெளியே வர முடியாமல் தத்தளித்து தவிச்சுது. அப்போ வெளியே இருந்த நரிகளெல்லாம் சிரிச்சுது. அப்போ தான் அதுக்கு தெரிஞ்சிச்சு நம்ம தந்திரத்தில் மாட்டிக்கிட்டோம்னு. இப்படி தான் நம்ம லைஃப்லையும் நம்மளை உசுப்பேத்தியும் கடுப்பேத்தியும் பல பேர் நம்மளை அழிக்க முயற்சி பண்ணுவாங்க. அதனால் கோவத்தை கட்டுப்படுத்தினா நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். சப்ஸ்கிரைப்.